ஆன்மீக நெஞ்சங்களுக்கு வணக்கம். தமிழகத்தை பொறுத்தவரையில் கும்பகோணம் நகரம் என்பது நவக்கிரகங்களால் சூழப்பட்ட நகரம். நாம் நாடி ஜோதிடம் பார்க்க சென்றாலும் ஜாதக கட்டம் பார்க்க சென்றாலும் பரிகாரம் என்று ஒன்பது நவக்கிரகங்களுடைய தலங்களை ஜோதிடர்கள் பரிகாரத்திற்காக எழுதி கொடுப்பது வழக்கம். அதுபோல தங்களுடைய கிரக சாந்தி செய்வதற்காக, பரிகாரம் செய்வதற்காக அந்த கும்பகோணம் நகரங்களை நோக்கி படையெடுப்பார்கள். ஆலங்குடியிலே சுபகிரகமான சூரியனார் கோயில், திருநள்ளாறு சனீஸ்வர பகவானுடைய ஆலயம், திருநாகேஸ்வரத்திலே ராகுவினுடைய ஆலயம், கேதுக்கு பரிகாரம் என்றால் காளஹஸ்தியும் விநாயகரும் என்று ஒவ்வொரு கிரகங்களுக்கும் அந்தந்த திருத்தலங்களுக்கு சென்று வழிபாடு செய்ய வேண்டும் என்று ஜோதிடர்கள் வலியுறுத்துவது வழக்கம். ஒரு கோயிலில் நவக்கிரகங்களே இல்லை, அது எங்கன்னா திருக்கடையூர். அந்த திருக்கடையூரில் தான் மூன்று அவதாரங்களாக நம்ம பார்க்கிறோம். சிவபெருமான் கருவறையிலே அமிர்தகடேஸ்வரராக இருக்கிறார். அந்த அமிர்தகடேஸ்வரர் எப்படி உருவானார் என்பதையும் இந்த காணொலியிலே நாம் பார்ப்போம். பிறகு உற்சவ மூர்த்தியாக சம்ஹாரமூர்த்தியாகவே காட்சி தருகிறார். அவர் அங்கே சம்ஹார மூர்த்தியாக ஏன் என்பதையும் நாம் இந்த காணொளியில் சிந்திப்போம். அடுத்ததாக அபிராமி, கல்வி, கேள்வி, ஞானம், கலை, அழகு எல்லாவற்றிற்கும் அந்த அபிராமி அவர் அங்கே அவருக்கு அங்கே என்ன சிறப்பு போற்றப்படுகிறது என்பதையும் இந்த காணொளியிலே நாம் சிந்திப்போம். அதற்கு முன்னால் இந்த திருக்கட கடையூர் என்பது சென்னையிலிருந்து செல்லுகிற பொழுது ஒரு இருநூத்தி எழுபது கிலோமீட்டரில் அமைந்திருக்கிறது. புதுச்சேரி வழியாகவும் கடலூர் வழியாக சீர்காழி சென்றடைந்து விட்டால் சீர்காழியிலிருந்து ஒரு பதினெட்டு இருபது கிலோமீட்டரிலே இந்த திருத்தலமானது அமைந்திருக்கிறது. இந்த திருத்தலத்தில் ஒரு கூடுதல் சிறப்பு, வெள்ளி விழா, பவள விழா, பொன் விழா என்று தம்பதிகள் அறுபது கல்யாணம், எழுபது கல்யாணம், எண்பது கல்யாணம், தொண்ணூறு, நூறு என்று எல்லாவற்றிற்குமே அந்த சிறப்பான திருமண வைபவங்கள் அங்கு நடத்தி வைக்கப்படுகிறது. அங்கே அந்த திருமணத்தை அவர்கள் அந்த தம்பதிகள் செய்து கொண்டால் அவருடைய ஆயுள் நீட்டிக்கும் என்பது நம்பிக்கை. புராணமும் அதையே தான் சொல்லுகிறது. அந்த ஆயுள் நீட்டிப்பு தான் அந்த சம்ஹாரமூர்த்தி அவர்கள் நமக்கு தருகிறார். யமதர்மனையே அவர் சம்ஹாரம் செய்ததனால்தான் கோள்கள் அங்கே இல்லை, நவ கிரகங்கள் அங்கே இல்லை. நாள் என்ன செய்யும் கோள் என்ன செய்யும் என்று அப்பர் சுவாமிகள் பேசினாரே, அந்த நாளும் கோளும் அங்கே வந்து வலுவிழந்து விடுகிறது அந்த திருக்கடையூரிலே. காரணம், அந்த ஒரு முனிவரும் அவருடைய தர்ம பத்தினியும் வெகு நாட்களாக குழந்தை இல்லாமல் துன்புறுகிறார்கள். காசி பெருநகருக்கு சென்று கடும் தவம் புரிந்து சிவனுடைய அருளை பெறுகிறார்கள். சர்வமூர்த்தி காட்சி தந்து நூறு வயது வரை பேச முடியாத முடவனாக உள்ள ஒரு குழந்தை உனக்கு வேண்டுமா? வெறும் பதினாறு வயதே மிகவும் ஆரோக்கியமான அழகான புத்திசாலித்தனமான ஒரு குழந்தை வேண்டுமா என்கிற முனிவரும் அவரதும் தர்மபத்தினியும் எங்களுக்கு அழகான மகவை தாருங்கள் என்று கேட்கிறார்கள். அப்படி பிறந்தவன் மார்கண்டேயன். மார்கண்டேயன் பிறக்கும் பொழுதே அவ்வளவு ஜோதி ஸ்வரூபமாக இருந்து விஷ்ணுவே அவருக்கு பெயர் வைக்கிறார், இதுபோல் மார்கண்டேயன் என்று சொல்லி. இந்த மார்கண்டேயனை ஐந்து வயதிலே கல்வி கேள்விகளெல்லாம் மிகப்பெரிய ஞானத்தை அடைகிறார். ஞானத்தை அடைந்து வளர வளர பதினைந்து வயது ஆகிறது. பெற்றோர்களுக்குள் உள்ளுக்குள்ளே ஒரு நடுக்கம், நாம் நம் மகவை விட்டு பிரிந்து விடுவோமோ, பதினாறு வயது வரை தானே இறைவன் அருள் பாலித்திருக்கிறார், அதற்கு பிறகு மகவை இழந்து விடுவோமே என்று அழுகிறார்கள், துன்பப்படுகிறார்கள். அதை கண்ணுட்ட மார்கண்டேயன், ஏன் வருந்துகிறீர்கள், என்னிடம் சொல்லுங்கள், உங்கள் துயரை நான் போக்குகிறேன் என்று கேட்கிற பொழுது தாயும் தந்தையும் சிவபெருமானிடம் தாங்கள் பெற்ற வரத்தை பற்றி சொல்லுகிறார்கள். நான் இதற்கு பரிகாரம் தேடுகிறேன், கவலைப்படாதீர்கள் என்று சொல்லி காசிக்கு சென்று மீண்டும் கடும் தவம் புரிந்து சிவனுடைய பேரருளை அடைந்து திருக்கடையூர் வருகிறார். திருக்கடையூர் வருகிற பொழுது யமன் யம தூதனை அனுப்புகிறான், மார்கண்டேயன் உயிரை பறித்து வாருங்கள் என்று. அங்கே போக முடியவில்லை. அவர் சதா சிவனிஷ்டையிலேயே இருக்கிறார். அதற்கு பிறகு யமன யமனே வந்து மார்கண்டேயனுடைய உயிரை பறிப்பதற்காக பாசக்கயிறு தருணத்தில் அந்த அமிர்தகடேஸ்வரர் லிங்க வடிவில் இருந்த சிவனை மார்கண்டேயன் அணைத்துக் கொள்ளுகிறார்.
அப்போ மார்க்கண்டேயன் மீது வீசிய பாச கயிறு சிவலிங்கத்தின் மீதும், அதனாலே கடும் கோபம் கொண்ட லிங்க ரூபத்திலே இருந்த சிவபெருமான் தன்னுடைய கால்களால் யமனை எட்டி உதைத்து சம்ஹாரம் செய்கிறார், விடுகிறார். உயிர் வந்த யமன் உயிர் மாய்ந்து கிடக்கிறார். இன்றைக்கும் பாலபிஷேகம் செய்கிற பொழுது அந்த யமனுடைய பாசக்கயிறுடைய தடம் அந்த அந்த அமிர்தகடேஸ்வரர் ஒரு சுயம்புலிங்கம். தேவர்கள் பாற்கடலை கடைந்த பிறகு தேவர்களுக்கு அமிர்தம் பரிமாறி கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது விநாயகரை வணங்க மறந்து விட்டார்கள். அப்பொழுது விநாயகன் தான் அந்த அமிர்த குடத்தை எடுத்து கொண்டு போய் இப்போ இருக்கிற அந்த இடத்துல வைத்த பிறகு அதுதான் அமிர்தகடேஸ்வரராக வருகிறது. இந்த அமிர்தத்தை களவாடி கொண்டு வந்ததுனாலேயே அங்கே விநாயக பெருமானுக்கு தனி சந்நிதியே இருக்குது. கள்ள பிள்ளையார்னு பேர் அவருக்கு பேர், கள்ள பிள்ளையார். ஏன்னா அதை கள்ளத்தனம் பண்ணிட்டார்னு சொல்லி அவர்னாலே அது அங்கே உருவாகிறது. அதுபோல் அந்த தல வரலாறிலே பார்த்தால் அபிராமி அம்மை அவர்கள் வந்து கேள்வி ஞானம், கல்வி ஞானம் இவைகளுக்கெல்லாம் அவங்க அதிபதியாகவும் இருக்கிறார்கள். லட்சுமி ஸ்வரூபமாகவும் சரஸ்வதி ஸ்வரூபமாகவும் அவர்களை பார்க்கப்படுகிறது. காரணம், கிருஷ்ண பரமாத்மனுடைய ஆபரணங்களால் தோற்றுவிக்கப்பட்ட அபிராமி அம்மையார். அப்போ அந்த சரபோஜி மன்னர் அந்த ஆலயத்திற்கு வழிபட வருகிறார். அப்போ சுப்பிரமணிய பட்டர் என்பவர் மிகுந்த பக்தி கொண்டவர். அபிராமி மீது ஒரு தீராத காதல், நறுமண மலர்களை பறித்து அவைகளால் அபிஷேகம் செய்து கொண்டு இருபத்தான்கு மணி நேரமும் கண்ணீர் பெருக மல்க பாடி பரவச நிலையிலேயே இருக்கக்கூடியவர். அவர் அந்த நிலையிலே இருக்கிற பொழுது ஆலயத்திற்கு வந்த சரபோஜி மன்னன் இன்று என்ன நாள் என்று கேட்கிறார், என்ன திதி என்று கேட்கிறார். அபிராமியினுடைய ஜோதி முகத்தை பார்த்து கொண்டே இருந்த சுப்பிரமணிய பட்டர் வாயிலே இன்று பௌர்ணமி என்று வருகிறது. ஆனால் அன்றைய தினம் தை அமாவாசை. அமாவாசை தினமன்று பௌர்ணமி என்று பொய் சொல்லிவிட்டார் என்று பக்கத்தில் இருக்கிற மந்திரி சரபோஜி மன்னரிடம் சொன்ன பிறகு மன்னருக்கு கடும் கோபம் வருகிறது. இன்று பௌர்ணமி என்று நீ நிரூபிக்கும் வரை உனக்கு வந்து தண்டனை சொல்லி சிறையில் அடிக்கிறார்கள். அங்கே அவர் வந்து தீ மூட்டி அபிராமி அந்தாதி பாடுகிறார். எழுபத்தொம்போது பாடல்களை பாடி எண்பதாவது பாடுகிற பொழுது பெரும் கருணையுள்ளம் கொண்ட அபிராமி அன்னை தன் காதுகளில் இருந்த சந்திர வடிவ தோடை தூக்கி வானத்திலே வீச அது பௌர்ணமியாக காட்சியளிக்கிறது. அதை பார்த்து சுப்பிரமணிய பட்டனுடைய ஆற்றலிலே மெய் சிலிர்த்து சரபோஜி மன்னர் அவரை விடுவிக்கிறார். அவர்தான் அபிராமி பட்டர் என்று இன்றும் போற்றப்படுகிறார். களையாத கல்வியும் குலையாத செல்வமும் அன்பகலாத மனைவியும் என்று பாடல் இருக்கிறதே, அது அபிராமி பட்டர் அவர்கள் பாடியதுதான். இது அந்த தல வரலாறாக இருக்கிறது. காலசம்ஹாரமூர்த்தி யமனை வந்து எட்டி உதைத்து கொன்றதனால், மார்க்கண்டேய உயிரை மீட்டதனால் அங்கே காலசம்ஹார மூர்த்தியாக இருந்து அவர் அங்கே காட்சி அளிக்கிறார். அவர்தான் உற்சவ மூர்த்தியாகவும் இருக்கிறார். கருவறையிலே அமிர்தகடேஸ்வரர் இருக்கிறார். அதே போல் அபிராமி அன்னை அருகாமையிலே இருக்கிறார். இந்த அறுபது எழுபது எண்பது போன்ற நிகழ்ச்சிகளுக்கு செல்லக்கூடியவர்கள் தங்கள் உறவினர்களோடு நண்பர்களோடு சுற்றத்தாரோடு அங்கே சென்று அறைகள் எடுத்து தங்கி அங்கே உள்ள ஆலயங்களிலே இந்த திருமணங்கள் எல்லாம் நடத்தி தருவதற்கு எல்லா வசதியிலும் பெற்ற ஒரு திருத்தலமாக இருப்பது திருக்கடையூர். இந்த காணொலியை கண்ட உங்கள் அனைவருக்குமே அமிர்தகடேஸ்வரனுடைய கருணையும் காலசம்ஹார மூர்த்தியினுடைய அருளால் நீங்கள் நீண்ட ஆயுளும் அபிராமி அண்ணனுடைய கருணை பார்வையினால் உங்களுக்கு ஞானமும் கல்வியும் ஆரோக்கியமும் செல்வமும் பெற்று வாழ வாழ்த்துகிறேன். மீண்டும் என்னுடைய அனுபவத்தில் சதாபிஷேகம் என்னுடைய மாமா மாமிக்கு இப்போ நாங்கள் சமீபத்தில் நடத்தி வைத்தோம். அதை வந்து புகைப்படத்தோடு உங்களுக்கு பதிவேற்றுகிறேன். இது என்னுடைய அனுபவ பதிவாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.